திருவாரூரிலிருந்து கமலாபுரம் வழியாக கொரடாச்சேரி செல்லும் சாலையில் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் கண் கொடுத்த வனிதம் என்கிற சிற்றூரில் கோவில் கொண்டுள்ள வேதநாயகி சமேத நயன வரதேஸ்வரர் கண் பார்வை திறனை ஏற்படுத்தி அருள் பாலித்து வருகிறார். அதிசயங்கள் நிறைந்த இந்த கோவிலின் மகத்துவங்கள் குறித்து தற்போது பார்க்கலாம். வனிதா என்ற பெண் தினமும் இந்த கோவிலில் சிவத்தொண்டு புரிந்து சிவபெருமானை வழிபட்ட பிறகே உணவு சாப்பிடுவதை பழக்கமாக கொண்டிருந்துள்ளார். அவருக்கு திருமணமாகி ஒரு பெண் குழந்தை பிறந்துள்ளது. அந்த பெண் குழந்தை கண் பார்வையின்றி பிறந்ததால் மிகுந்த வேதனைப்பட்ட வனிதா சிவபெருமானை மனமுருகி வழிபட்டு தனது குழந்தைக்கு கண்ணொளி ஏற்பட அருள் புரியுமாறு வேண்டியுள்ளார். அவரது பிரார்த்தனைக்கு செவிமடுக்காத நிலையில் தனது கண்களையே சிவபெருமானிடம் வழங்கப் போவதாக மனம் வெதும்பி கூறியுள்ளார். வனிதாவின் மெய்யான பக்திக்கு மனம் இளகிய சிவபெருமான் தனது சோதனையை நிறுத்திக் கொண்டதுடன் வனிதாவின் பெண் குழந்தைக்கு உடனே கண் பார்வை திறன் ஏற்படுத்தி அருள் பாலித்துள்ளார். இதனால் இங்கு இறைவன் நயனவரதேஸ்வரர், அதாவது கண் கொடுத்தவர் என அழைக்கப்படுகிறார். ஊர் பெயரும் கண் கொடுத்த வனிதம் என்று குறிப்பிடப்படுகிறது. சோழர்கள் காலத்தில் இந்த கோவில் மிக பெரிதாக இருந்துள்ளது. அப்போது எட்டு திக்கிலும் சிவாலயங்கள் இருந்துள்ளன. இவை அஷ்டதிக் கோவில்கள் என்று அழைக்கப்பட்டுள்ளன. இவற்றுள் ஈசானிய திக்கில் இருந்த கோவிலின் சிவலிங்கம் மட்டும் கிடைத்துள்ளது. இந்த சிவலிங்கத்துக்கு ஊர் மக்கள் கோவில் எழுப்பியுள்ளனர். சோழ மன்னர்கள் போருக்கு புறப்படும் முன்பு போர்க்கருவிகளை இந்த கோவிலில் வைத்து வழிபடுவார்களாம். அதன் பிறகு போருக்கு சென்று வெற்றி பெற்று திரும்புவார்களாம். இதனால் எடுத்த காரியம் வெற்றியடைய இந்த சிவபெருமானை வழிபடுவதை இவ்வூர் மக்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். பாண்டிய மன்னர்களும் இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் செய்துள்ளனர். பார்வை திறன் இல்லாதவர்கள், கண்ணோய் உள்ளவர்கள் இந்த கோவிலில் தொடர்ந்து பதினாறு வாரம் வழிபட்டால் பார்வை திறன் கிடைக்கும், கண்ணோய் அகன்று குணமடையும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய பதிகத்தை பாடி மனமுருகி வழிபட்டால் கண் பார்வை முழுமையாக கிட்டும். கண் சம்பந்தப்பட்ட நோய்களும் குணமாகும். கண் நோய், பார்வை திறன் தொடர்பான அறுவை சிகிச்சைகளும் வெற்றிகரமாக நடைபெற்று கண்ணாடி அணியாமலேயே தெளிவான பார்வையை பெற முடிகிறது என்கின்றனர் பலன் பெற்ற பக்தர்கள். இந்த கோவிலில் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுகின்றன. சித்திரை மாதம் பரணி நட்சத்திரத்தில் பிள்ளை கனியமுது என்னும் விழாவும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. நயனவரதேஸ்வரரையும் வேதநாயகியையும் மெய்யுருகி வழிபடுவோருக்கு தடை நீங்கி திருமணம் சிறப்பாக நடைபெறுகிறது. புத்திர பாக்கியம் வாய்க்கிறது. நாகதோஷம் நீங்கி நன்மைகள் ஏற்படுகின்றன. இந்த சுவாமியையும் அம்பாளையும் வழிபடுவோரின் ஆற்றல் அதிகரிக்கிறது. செல்வ செழிப்பு ஏற்படுகிறது. எடுத்த காரியம் எளிதில் வெற்றியடைகிறது.